சீர்மிகு மாதமாக இது இருக்குது. சமீப காலமாக கிறுகிறுப்பு, மயக்கம் போன்ற சிறு சிறு உபாதைகள் கொடுத்து கொண்டு இருந்தவர்களுக்கு இந்த மாதம் 16ஆம் தேதி முடிக்க அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு அப்புறம் முழுவதுமாக நீங்கிவிடும். முருகப்பெருமானை வணங்கி கொண்டு வருவது, குறிப்பாக வயலூர் முருகப்பெருமானை வணங்கிட்டு வருவது விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய பிணி நோயை நீக்கி அதனால் ஆளப்பட்ட அவஸ்தையிலிருந்து விமோச்சனம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு மேல் நடைமுறையில் வருது. இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு படிப்பு விஷயத்தில் சிறு குழப்ப நிலையும் மந்த நிலையும் நீடித்தாலும் தகுந்த பெரியோர்களுடைய ஆலோசனை மூலியமாக அதை வென்று நீங்கள் எடுத்தக்கூடிய படிப்பு உங்களுக்கே சாதகமாக அமையும். தேவையில்லாத குழப்பத்தையும் பயத்தையும் நீக்க வேண்டும் என்று உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த ஜூன் மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஆக இவ்வளோ சிறப்பு பெற்றவர்களுக்கு விவசாய சம்பந்தப்பட்ட துறையில் இனி படிப்படியாக ஏறுமுகமாக இருக்கே தவிர பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை.
நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஜூன் மாத பலன்கள் 1/6/2024 முதல் 30/6/2024 வரை ஜூன் மாத பலன்கள். இந்த மாத பலன்களை பிரசன்ன அடிப்படையில் எடுக்கப்பட்டது. உங்கள் வாழ்க்கை இன்னும் சீரும் சிறப்புமாக வெற்றி மேல் வெற்றி கிட்டும். அதற்கு என்றும் என அண்ணாமலையார் துணை இருப்பான் என்று சொல்லி இந்த ஜூன் மாதம் 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம் வாருங்கள்.
viruchigarasi நேயர்களே, விருச்சிக ராசிகளுக்கு இந்த ஜூன் மாத பலன்கள். தொழில்துறையில் சிறப்பு உண்டு. தாயாருடைய உடல்நிலையில் அபிவிருத்தி உண்டு. தங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய அவச்சொல் இன்னல்கள் நீங்கும். பொருளாதார வளர்ச்சி உண்டு. பேங்க் பேலன்ஸ் கூடும். உற்றத்தார் உறவினரால் ஏற்பட்டக்கூடிய பகை நீங்கும். உடன் பிறந்தவர்களோடு இருந்தவுடைய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உடன் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் செய்யக்கூடிய, அதுவும் நீங்கள் தலைமை ஏற்று நடத்தக்கூடிய அமைப்பும் உண்டு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையும் உருவாகும். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சீர்மிகு மாதமாக இது இருக்குது. சமீப காலமாக கிறுகிறுப்பு, மயக்கம் போன்ற சிறு சிறு உபாதைகள் கொடுத்து கொண்டு இருந்தவர்களுக்கு இந்த மாதம் 16ஆம் தேதி முடிக்க அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு அப்புறம் முழுவதுமாக நீங்கிவிடும். முருகப்பெருமானை வணங்கி கொண்டு வருவது, குறிப்பாக வயலூர் முருகப்பெருமானை வணங்கிட்டு வருவது விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய பிணி நோயை நீக்கி அதனால் ஆளப்பட்ட அவஸ்தையிலிருந்து விமோச்சனம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு மேல் நடைமுறையில் வருது. இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு படிப்பு விஷயத்தில் சிறு குழப்ப நிலையும் மந்த நிலையும் நீடித்தாலும் தகுந்த பெரியோர்களுடைய ஆலோசனை மூலியமாக அதை வென்று நீங்கள் எடுத்தக்கூடிய படிப்பு உங்களுக்கே சாதகமாக அமையும். தேவையில்லாத குழப்பத்தையும் பயத்தையும் நீக்க வேண்டும் என்று உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த ஜூன் மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஆக இவ்வளோ சிறப்பு பெற்றவர்களுக்கு விவசாய சம்பந்தப்பட்ட துறையில் இனி படிப்படியாக ஏறுமுகமாக இருக்கே தவிர பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அரசாங்கத்துறை சம்பந்தப்பட்டில் இருக்கிறவங்க 13ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய புதிய முயற்சியை மேற்கொள்ளும் பொழுது இடப்பெயர்ச்சி, பதவி உயர்வு, நீங்கள் கேட்ட சம்பளம் போன்றவை வரும். இருந்தாலும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அதிகாரியோ கூட வேலை பார்க்குறவங்களையோ எதையும் ஏடாகூடமாக நீங்கள் ஒரு கருத்து சொல்ல போய் அது ஏடாகூடமாக போய் பிரச்சனை ஆயிரும் என்பதால் உங்கள் வாயால் எந்த திரு கருத்தையும் சொல்லாமல் இருப்பது உச்சிதம் அப்படிங்கிறது உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. ஆக கலைத்துறையினர் இருக்கிறவர்களுக்கு ஆற்றல் மிக்க மாதமாக இருந்தாலும் கூட உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிட்ட நெருங்கி கொண்டிருக்கு. மிகப்பெரிய கம்பெனியில் நீங்கள் வேலை வாய்ப்பில் சேர்ந்து அதன் மூலியமாக சம்பள உயர்வு பெற்று அதன் மூலியமாக பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு இந்த மாதத்தில் உண்டு. ஆக இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் எல்லோரும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தாலும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேராக இருந்தாலும் ஒருத்தராக இருந்தாலும், குடும்பத்தில் ஒருத்தர் மட்டும் விருச்சிக ராசியாக இருந்தாலும் வயலூர் முருகப்பெருமானை வணங்கிட்டு வருவது எல்லா வகையிலையும் மகிழ்ச்சி கொடுக்கும். அது தாங்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி பெறுவதற்கு வயலூர் முருகப்பெருமானே இவர்களுக்கு துணை இருப்பார்கள். இந்த குழந்தைகளுக்கு பயக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் சிறு சிறு விரயங்கள், காலில் அடிபடுவது, சிறு சிறு கிராச்சஸ்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதால் ரொம்ப கவனமாக குழந்தைகளை கையாளணும். குறிப்பாக வெளியில் கூட்டிகிட்டு போகிறப்ப குழந்தைகள் காணா போவதற்கு வாய்ப்புகள் இருப்பதனால் சின்ன குழந்தைகள் இருந்தால் சற்று கூடுதல் கவனமாகவும் அதிக அக்கறையுடன் பாதுகாத்து கொள்வது எல்லா வகையிலையும் மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதை உணர்த்தும் இந்த ஜூன் மாதம். ஸோ விருச்சிக ராசிக்காரர்கள் பெண்கள் குறிப்பாக தன்னுடைய கோபத்தாபத்தை சற்று குறைத்து கொள்வதும், தனக்கு ஏற்பட்டக்கூடிய இன்னல்களை நீக்குவதற்கு முருகப்பெருமானுடைய வழிபாடு பண்ணுவதும், தன்னோட மாமனார் மாமியாருக்கு உதவிகள் பண்ணுவதும், அவர்களுக்கு கைங்கரியம் பண்ணுவதும் பின் வரும் காலங்களில் தன் பிள்ளைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. பெற்றோர் பாவம் பிள்ளைகளை சேரும் என்பதுக்கு இணங்க தன் பெற்றோர்கள் செய்த பாவம் பிள்ளைகளுக்கு பாதிக்காது என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாகவும் இந்த ஜூன் மாதம் இருக்குது. இந்த ஜூன் மாதத்தில் இந்த விருச்சிக ராசியில் கூடிய ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் இவர்கள் சற்று கவனமாக இருந்தாலே போதும். அடுத்து 16ஆம் தேதிக்கு மேலே தங்களுடைய வாழ்க்கை பயனும் தாங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியும் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும், ஏற்றத்தை கொடுக்கும் என்பது இந்த விருச்சிக ராசிக்கு உண்டான பொது பலன். அது வந்து இந்த விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களோட ஜாதகம் எழுதி வைத்துக்கொள்வது அல்லது பஞ்சாங்கம் வாங்கி வைத்துக்கொள்வது, இதெல்லாம் தனக்கு ஏற்படக்கூடிய ஒரு ஒரு பாவத்தை நீக்கக்கூடிய ஆற்றல் நான் சொன்ன பொருளுக்கெல்லாம் ஒன்று என்று நினைவில் கொண்டு முடிந்தால் 2 பஞ்சாங்கம் வாங்கி வைத்துக்கொள்வது அல்லது இது முடிக்க ஜாதகம் எழுதாமல் இருந்தால் ஜாதகத்தை எழுதி வைத்துக்கொள்வது, இதெல்லாம் அது அபரிதமான சுபபலத்தையும் வெற்றியும் கொடுக்கும் என்பதில் ஐயம் கிடையாது. ஆக விருச்சிக ராசி நேயர்கள் வாழ்வையில் தொல்லையிலும் அவஸ்தையிலும் இந்த வருடம் பிறந்ததுலேருந்தே குழப்பமும் தயக்கமும் தொல்லையில் இருந்தவங்களுக்கு இனி 13ஆம் தேதிக்கு மேலே பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைச்சாலும் அதிகமான வளர்ச்சியும் ஏற்றத்தையும் கொடுக்கும் என்பது சிறிதும் ஐயமில்லை. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய குழந்தையின் பேரில் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட துறையில் முதலீடு செய்வதற்கு ஏற்ற மாதம். ஒரு காலத்தில் இந்திர விகாசன் பத்திரம் இருந்தது, பின் வரும் காலங்களில் அது பன்மடங்கு கவர்மெண்ட் பெருகிருச்சு. அந்த மாதிரி ப்ரைவேட் இல்லாமல் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட துறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவது விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுடைய குழந்தைகள் பேரில் பண்ணுவது பின்னாடி இரட்டிப்பு லாபமும் மகிழ்ச்சியும் கொடுக்கும், சேமிப்பு தன்மையை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்க.
விருச்சிக ராசியில் இருக்கிறவங்க யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருப்பது அல்லது பிறருடைய வீட்டு சாவியை வாங்கி வைப்பது, இதெல்லாம் ஏடா கூடமாக ஒரு விஷயத்தை கொண்டு வந்து விட்டுவிடும். சராசரியான யதார்த்தமான உதவிதானே என்று இருந்தாலும் கூட பின்வரும் காலங்களில் அவஸ்தையும் தொந்தரவும் கொடுக்கும் என்பதால் அதிக கவனமும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். பழக்க வழக்கத்திலையும் பிறருடைய பொருளை யூஸ் பண்ணுறப்பையும் கூடுதல் கவனம் தேவை என்பதை நினைவில் கொண்டு விருச்சிக ராசிக்காரங்கள் செய்யணும். உடன் பிறந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் உடன் பிறந்தவர்களுடன் நட்பாக ஒரு இல்லாட்டாலும் பரவாயில்ல, தன்னுடைய அண்ணன் தன்னுடைய மூத்த சகோதரர்கள் வழியில் பாதிப்பு இல்லாமல் மனக்கசப்பு இல்லாமல் பகிர்ந்து அவர்களுடன் பேசி உரையாடி கொண்டு இருப்பது தன்னுடைய குலோத்துங்க தோஷத்தை நீக்கும். அது விட்டு கொடுத்து செல்வது கெட்டுப்போவதில்லை என்பதை விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் உணர்ந்து செயல்படுவது பல வகையிலும் நன்மை பயக்கும். வயதான விருச்சிக ராசி பெண்களுக்கு காலில் வலிகள் இருக்கும். இது அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு பாலவசியம் பண்ணும் பொழுது இந்த காலவசியம் பண்ணும் பொழுது இந்த கால் வலி முற்றிலுமாக நிவர்த்தியாகும் என்பதை நினைவில் கொள்ளுக. ஆக இவ்வளோ சிறப்பு பெற்ற இந்த ஜூன் மாதத்தில் வயலூர் முருகப்பெருமானை தொடர்ந்து சேவிங்கள். முடிந்தால் 2-3 தடவை சென்று சேவிங்கள். பெரும்பாலும் இதற்கு கடவுளை பார்க்க நேரம் காலம் இல்லை என்றாலும் கூட சந்திரகால வேலைன்னு சொல்லக்கூடிய மாலை பொழுதில் போய் வயலூர் முருகப்பெருமானை பார்க்குறது எல்லா வகையிலையும் அபிவிருத்தியை கொடுக்கும்.